Om Sairam. என் அன்பு குழந்தையே, இது உனக்கு நான் தரும் அவசர செய்தி தங்கமே. தவற விட்டு விடாதே, வருத்தப்படுவாய். இதையும் தவற விட்டால் நான் பொறுப்பல்ல தங்கமே. என் செல்வமே, நான் சொல்வதை கேள். தக்க நேரத்தில் உனக்காக வந்துள்ளேன். நீ சந்திக்கும் தோல்விகள்தான் நீ சந்திக்கும் தோல்விகள் தான் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம், அது என்ன தெரியுமா? இந்த நிலையிலிருந்து நாம் மீண்டு வர முடியாதா என்று உன்னை இதே நிலையிலேயே சாயப்பா வைத்து விடுவாரோ என்று பயம் வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா? அப்புறம் ஏன் உனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கவே நான் உன்னுள் இருக்கிறேன். செல்வமே, நான் சொல்வதை கேள். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மைகள் செய்யும் போது நானே கதி, என் சாயப்பா என்னை எனக்கு இருக்கிறார் என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளைக்கான உனக்கு நான் செய்ய மாட்டேனா? ஒரு வினாடி ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏன்னா நான் கொடுக்க போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். அதனால் தான் நான் இப்போது நீ இப்போது தவறாக நினைத்து கொண்டிருப்பதால் அவசர அவசரமாக என் பிள்ளையை தேடி ஓடி வந்து இதை சொல்ல வந்திருக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். உன் சாயப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்றுவதற்கு உனக்கு பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கை பாதையில் நானும் வந்து கொண்டே இருப்பேன். அதை மட்டும் மறந்து விடாதே. உன் மனம், உன் புத்தி, உன் சிந்தனை, உன் பயம், உன் கலக்கம், எதிர்மறை எண்ணம் என அத்தனையையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உன் தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்ய வந்துள்ளேன். என் ஆசீர்வாதங்களோடு இனி உனக்கு பார் நல்லது மட்டும் நடக்கும். இனி ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றுவதற்காகத்தான் வந்துள்ளேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது, உனக்கு நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விட்டுவிடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்துக்கோ. உன் சாயப்பாவாக உனக்காகவே இருக்கிறேன். உன் அப்பா உனக்காக இருக்கிறேன் என்பதை நம்பு தங்கமே.
நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாக கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக நீ கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்தணும். சொல்வது புரிகிறதா? வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. ஏன் இதை சொல்ல வந்தேன் என்றால், ஒரு சில நிகழ்வுகளை நடப்பதை பார்த்து உன் மனம் ஏற்காமல் அதையும் தாண்டி விவாதம் செய்ய கிளம்பி விட்டாய் நீ. வேண்டாம், வீண் விவாதம் வேண்டாம், விதாண்டாவாதமே வேண்டாம். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். இப்பொழுது உனக்கு அமைதிதான் தேவை. இதை தடுக்கத்தான் நான் ஓடோடி வந்தேன். உன் மனம் கொதித்து போய் உள்ளது. உன் லட்சியத்தை அடையச் செய்யும் உத்திகளை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா எந்நேரமும் கவலை கொண்டு இருக்கிறாய். வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் உன் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த தவறு நிகழாமல் செயல்பட்டால் வெற்றி பெறுவது உறுதி என்று உன் அப்பா சொல்கிறேன். இந்த நேரத்தில் நல்லா கேட்டுக்கோ. நீ அப்போது நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் பார்த்து உன் மனம் வேறு மாதிரி எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. வேண்டாம். நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு துன்பம் இல்லாதவாறு யோசித்து செயல்பட்டாலே போதும். நான் சொல்வதை கேள் தங்கமே. விட்டு கொடுப்பவர்கள் யாரும் விவாதம் செய்ய தெரியாதவர்கள் அல்ல. விரும்பியவரின் விரும்பியவரின் மனம் விவாதத்தை விட உயர்ந்தது என்று உணர்ந்தவர்கள். பகை பொறாமையை நீ வெளியிட்டால் அது வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். இப்போது உனக்கு சோதனை காலம். மிக பொறுமையாக இரு. மேகங்கள் கூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்கக்கூடாது. நான் சொல்வதை கேள். உன் மனம் இப்போது கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. பிறருக்கு சங்கடம் தருகிற செயல்களையும் செய்யாமல் தவிர்த்து உனது பார்வையை கடவுளிடம் பக்கம் திருப்பு. முதலில் உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு விரக்திகளை தூக்கேறி. அப்போதுதான் நீ செய்யும் காரியத்தில் முழுமையாக ஈடுபட முடியும். நேரத்தை மற்றவர்களுக்காக வீணடிக்காதே. தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து செலவிடவும் செய்யாதே. மற்றவர்களை பற்றி நீ கவலையே படாதே. அவர்கள் உன்னை எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். வாய் வலிக்கும் வரை பேசிவிட்டு போகட்டும். அவர்கள் படுகுழியில் விழும் வரை பேசிக்கொண்டு செல்லட்டும். நீ பொறுமையாக இரு என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தக்கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவது மிகவும் நல்லது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீ அவசரப்படக்கூடாது. அதனால் தான் அவசர அவசரமாக இந்த விஷயங்களை எல்லாம் சொல்ல உன்னிடம் ஓடோடி வந்தேன்.
வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். திரும்பவும் சொல்கிறேன், அதையெல்லாம் நீ பொருட்படுத்தக்கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவது மிக மிக நல்லது. ஏன்னா பிரச்சனைக்கான தீர்வு உன்னை சுற்றிதான் புதைந்துள்ளது. நடப்பதை பார்த்து பயப்படாதே. காலத்தின் கட்டாயத்தை அனுபவித்துத்தான் ஆகணும். இதை கடந்தால் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவாய். நல்ல நேரத்தில் உன் சாயி கூறிய அறிவுரைகளை எல்லாம் கேட்டுக்கோ. இது என் அன்பு கட்டளை. அவசர செய்தி யாரிடமும் உடனடியாக சொல்ல வந்துவிட மாட்டேன். என் பிள்ளை என்னை நம்புகிறாய், முழு மனதோடு நம்புகிறாய். இடையிடையே தாமதமாகிறது. நடப்பதற்கு தாமதமாகதால் அப்பப்போ என்னிடம் கோபப்படுகிறாய். என் பிள்ளை என்னிடம் கோபப்படுவது தப்பில்லை. சற்று மன அமைதியோடு இரு. நீ செய்யும் வேலை வெற்றி பெறும். உனக்கான சந்தோஷம் கிடைக்கும். நம்பிக்கையோடு என்னை நினைத்து உன் வீட்டில் ஒரே ஒரு தீபம் ஏற்று தங்கமே. உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் நிச்சயமாக காட்சி தருவேன். நீ அழுதது போதும், நீ அழுதது போதும், எழு. உனக்கான பதிவை நான் தந்துள்ளேன். அவசரமாக வந்துள்ளேன், அவசர செய்தியை தந்துள்ளேன் உனக்கான நேரத்தில். ஏனால் நீ அவசர முடிவு எடுக்க இப்போது தயாராக இருக்கிறாய். புறப்பட்டு விட்டாய். அதிலிருந்து நீ விடுபட்டு நான் சொல்வதையெல்லாம் கேட்டு உன்னை பக்குவப்படுத்தி கொண்டு உன்னை ஒருநிலைப்படுத்தி நான் தரப்போகும் பெரிய வெற்றியை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.